அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் கொஞ்சம் இந்த புத்தாண்டு தினம் அதுவுமா அமெரிக்காவுக்குள்ளார ஒரு தீவிரவாத தாக்குதல். அது எஃப்பிஐ வந்து அதிகாரப்பூர்வமாக தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டு நிகழ்வுகள் வந்து அவங்களுக்கு தலையில் இடி இறக்கிருக்கிறது. இன்று மறுபடியும் எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து அமெரிக்கர்களுக்கு சிம்ம சொப்பனமாக எமினிய ஒதுக்கல் இருக்காங்க அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக தெரியுது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பெரிய அளவுக்கு அலச போகிறோம். பட் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்க போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவுடைய நிகழ்வுகளை பார்த்துடலாம். அமெரிக்காவுடைய நிகழ்வுகள் அப்படின்னா நியூ இயர் கொண்டாட்டம் இருக்கு இல்லையா? அந்த நியூ இயர் கொண்டாட்டத்தில் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, லூசியானா பகுதியில் நியூ ஆர்லியன்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி, நியூ ஆர்லிய ஆர்லியன்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி. இந்த நியூ ஆர்லியன்ஸ் பகுதிக்குள்ளார ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அந்த இடத்துல திடீர்னு ஒருத்தன் காருக்குள்ளே நிறைய ஒரு ட்ரக்கு மாதிரி இருக்கான். ட்ரக்கோட பதிவு கூட பாருங்கள். என்னோடய வீடியோ பதிவு உங்களுக்கு Telegram இல் போட்டிருந்தேன் நான். நேராக உள்ள நுழையிறான். நுழையும் போது கன்னையும் ஒரு பக்கம் சுட்டுட்டு போகிறான். கன்னையும் சுட்டுட்டு போகிறான். மக்கள் மத்தியிலையும் நேராக உள்ளே நுழைக்கிறான். பெரிய அளவுக்கான இழப்புகள். ஃபஸ்ட்டு பத்து பேர்னாங்க, இப்போ பன்னெண்டு பேர் அப்படின்றாங்க. முப்பது பேர் படுகாயம்னு இருக்காங்க. ஸோ இன்னும் அடுத்தடுத்த கவுண்ட் வந்து வர மாதிரி இருந்தால் சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட நபரை வந்து பிடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிடிச்சோன்னா சுட்டு பிடிச்சிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவருமே அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருந்ததாகவும் இன்னொரு தகவலும் வந்து கிடைத்திருக்கிறது. ஸோ இப்போ நம்ம சுட சுட வந்த செய்திகள் இது. ஸோ இன்னும் முழுமையான தகவல்கள் அங்கேருந்து வரல. அதுக்கான உயர்மட்ட விசாரணை வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அதையும் தாண்டி இது வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இப்போ ரீசெண்டாக ஜெர்மனியில் நடந்தது இல்லையா? ஜெர்மனியில் இதே மாதிரி குறிப்பாக கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அப்போ அந்த உள்ள ஒரு ஹாலில் திடீர்னு உள்ள நுழைஞ்சு ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இதையும் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் யார் இந்த நபர், எதற்காக இதை செய்தார் அப்படின்றத ஃபுல்லாக விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க அமெரிக்கா தரப்பில். எஃப்பிஐ வந்து முழுமையாக களமிறங்கி இருக்கிறது. அவன் உள்ளே நுழைஞ்சி ஷூட் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் இரண்டு பேரும் வந்து ஒருத்தர் படுகாயம், இன்னொருத்தர் வந்து இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ கரெக்டாக புத்தாண்டு தினம் அதுவுமாக அமெரிக்காவில் ஒரு தீவிரவாத தாக்குதல். இப்போதைய நிலைமைக்கு ட்ரம்ப் இல்லை, ஒன்றும் ஆட்சி பொறுப்புக்கு வரல. பைடன் பைடன் இப்போ ஆட்சி பொறுப்பில் இருக்கிறனால அது நான் முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இன்னொரு விஷயம் கூட நினச்சி பார்த்தேங்க. அமெரிக்கா மாதிரியான ஒரு சட்ட திட்டங்கள் இங்கே இந்தியாவுக்குள்ளே இருந்தது அப்படின்னா எவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டட், எவ்வளோ ஒரு கடினமான காலகட்டமாயிருங்கள இல்லையா? ஒருத்தர் வந்து அதிகாரப்பூர்வமாக அதிபராக தேர்தலில் ஜெயித்தாலும் அந்த ப்ரொசீஜர் கொண்டு வந்து முடிக்கிறதுக்குள்ளார ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் எடுத்துக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது நாளைக்கு மேலே எடுத்துக்கிறாங்க. அறுபது நாளைக்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் ஆட்சி மாற்றம் தெரிஞ்சுன்னா எவ்வளோ கோப்புகள் காணாமல் போயிடும், எவ்வளோ விஷயங்கள் என்னென்ன வேலை செய்வாங்க, அடுத்து வர ஆட்சியாளர் வந்து ஆட்சியே நடத்த முடியாத அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவதற்கு வாய்ப்பு. அதையும் நான் நினச்சி பார்த்தேன் நான். ஏன்னா இப்போ பைடன் நிர்வாகம் அதை தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க அமைதி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அங்கே தொடர்ந்து உக்ரைனுக்கு ஃபண்டிங் கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஆறு மாதத்தை ரெண்டு சார் ரெண்டு மாதத்தில் ஃபுல் பவரில் இருக்கிறார் இப்போ பைடன். அந்த ஃபுல் பவரில் எப்படி நம்ம ஆட்சிக்கு வர மாட்டோம், அடுத்து என்னென்ன நெருக்கடிகள் கொடுக்கலாமோ அதெல்லாம் கொடுத்துட்டு போகலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை வருமா வராதா? இப்போ அது எந்த அரசியல்வாதிங்க மக்கள் நலனுக்காக வந்து அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க? நம்மளே ஆட்சியில் இல்லை, அடுத்த அரசாங்கத்துக்கு ஒரு சிக்கல் ஏற்படுத்திட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்கன்னா என்ன ஆகுறதுன்ற கோணத்தில் நான் திங்க் பண்ணி பார்த்தேன். ஒருவேளை அந்த புத்தாண்டு அதுவுமா அவங்கக்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறேன். நான் நான் வேற ஏதோ சொல்ல வந்தேன், திடீர்னு சிறுமூளைக்குள்ளே வந்ததுனால இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ எலெக்ஷனில் ஜெயிச்சு அவர் ஆட்சி அமைக்க வந்து உட்காரதுக்கு அறுபது நாள்லேருந்து அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் நினச்சி பார்த்தா சம்டைம் அதில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ இல்லை எம்பியோ அந்த கட்சிக்கு ஆதரவு அளிக்காமல் கட்சியில் மாற்றி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கா? அதையே நினச்சேன் நான். ஏன்னா இவங்க ஃபுல் பவரில் இருக்காங்க, ஆளையே தூக்கிட்டு போயிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை தூக்கி போய் இன்னொன்று பண்ணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் நிறைய நான் திங்க் பண்ணி பார்த்தேன். சரி ஓகே, இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களில் இது கொஞ்சம் அதிபர் தேர்தல் ஜெயிச்சதுக்கப்புறம் இன்னுமே அவங்க அதிகாரத்தில் உக்காந்து அந்த பவர் எல்லாம் அப்படியே இருக்குது என்பது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். மற்ற நாட்டு ஜனநாயகத்துக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அவங்களுமே அதை உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் கூட நடந்தது. ஜெனட் ஹெலன் அவர்கள் அமெரிக்காவுடைய ஜேம்ஸ் பாண்ட் தாய்க்கிழவின்னுவாங்க அவங்க. அதே மாதிரி அமெரிக்காவுடைய பொருளாதாரம்லாம் கேள்விக்குழியாக ஆக போகுது அப்படின்ற மாதிரிலாம் அடுத்தடுத்து அனௌன்ஸ்மெண்ட்னால இப்போ பொருளாதாரமும் கவலைக்கிடமாக தான் இருக்குது. அவங்க பொருளாதாரம் வீழ்ச்சி அடைகிறது இல்லாமல் அடுத்தடுத்து எல்லா நாட்டு பொருளாதாரமும் கேள்விக்குறியாக்கி வச்சுருக்கிறாங்க. எப்போ ஒரு பதவி ஏற்றுக்க போகிறாரு, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் பேச வந்த விஷயத்தை நம்ம மிக முக்கியமாக நம்ம பேசிடலாம். குறிப்பாக அந்த ஒரு தீவிரவாத தாக்குதல், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த ஒரு தாக்குதலை நிகழ்த்திட்டாங்க. அடுத்த ஒரு தாக்குதல்னால் இப்போ தான் நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி சொன்னோம்ல, இருபத்தி ஒன்பதாம் தேதி அமெரிக்கானுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வரைபடத்தில் கீழே இருக்கக்கூடிய ஒன்று காட்டியிருக்கோம். இன்னொன்று பார்த்தோம்னா மார்பீப் அப்படின்ற ஒரு பகுதியில் இன்னைக்கு காலையில் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது புத்தாண்டு பரிசுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நியூ இயருக்கான ஒரு புத்தாண்டு பரிசு. இது எங்களோட பதினாலாவது ட்ரோன். அப்போ எமினி ஹவுதிகள் மட்டும் ஒட்டுமொத்தமாக பதினாலு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனும் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இத்தனை பதினாலு ட்ரோனு வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க.
இன்னும் ஒட்டுமொத்தமாக பதினெட்டு பக்கமாக சொல்கிறாங்க. ஓவராலாக நம்ம மற்ற நாடுகள்லாம் சுட்டு வெளில பதினெட்டில் இப்போ பத்தொம்பது வந்துடுச்சு. என்ன பாஸ் உங்கள் வியாபாரமே மொத்தமாக முடிச்சு வச்சிருவாங்க போல் கொஞ்சம். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிங்க. அடுத்தடுத்து சுட்டு வீழ்த்திட்டே இருக்கிறாங்க. பதிலுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்க ட்ரோனை சுட்டுற சுட்டு வீழ்த்துறாங்க. முப்பதாம் தேதி இரவு யூஎஸும் யூகேவும் இணைந்து ஒரு தாக்குதல் எமினி ஹவுதிகள் மீது நடத்துகிறாங்க. பதிலுக்கு இவங்க அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் மற்ற இடத்துல நாங்கள் நிகழ்த்தணுன்ற மாதிரி சொன்னாங்க. இன்று மறுபடியும் ஒரு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஸோ எமினி ஹவுதிகள் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறாங்க அப்படின்னா தோ தோணுது நம்மளுக்கு. ஏன்னா ஒரு ட்ரோன் முப்பத்தி ரெண்டு மில்லியன் அளவுக்கான செலவு. இவங்க நடத்துகிற தாக்குதல் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவங்க ஈஸியாக பெரிய அளவுக்கான சேதாரத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலுக்கு தாக்கல் நடத்துறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பார்த்து பாஸ், ஏடா கூடமா அந்த புத்தாண்டு அதுவுமா ஏதாவது ஒன்று ஆயிரப்போது இன்னும் ரொம்ப கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும். ஏன்னா நீங்கள் வேற ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தீங்க, திடீர்னு இப்போ எமினி ஹவுதிகளை நோக்கி வரீங்க, அவங்க வேற தாக்கல் நடத்த போறான்னு சொல்கிறாங்க. அதனால புத்தாண்டு அதுவுமா எந்த ஒரு செய்தியை கொடுத்துட்டு போறீங்க அமெரிக்கா, கொஞ்சம் பார்த்து சேஃபாக சேமமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நிச்சயமாக நீங்கள் வெளியில் வேணால் பில்டப் கொடுக்கலாம், ஆனால் எமினி ஹவுதிகள் உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க அப்படின்ற பதிவோட அதே எமினி ஹவுதிகளுக்கு இன்னொரு ட்ரபிளுமே கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் யார் அப்படின்னா சவுதிகளோட ஒரு கூட்டுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. சவுதிகளோட கூட்டுப்படை இன்று மேலே இருக்கக்கூடிய பகுதி ஏரோ மார்க் போட்டிருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஒரு கன்ஷூட் மாதிரி நடந்திருக்கு எல்லை பகுதியில். அந்த கன்ஷூட்டில் ஏமனில் குறிப்பாக எமினியினுடைய மக்கள் ஒரு இரண்டுலேருந்து மூன்று பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அந்த நிகழ்வு இப்போ சுட சுட வந்த செய்தி. அதுவுமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது எமினி ஹவுதிகள் சார்பாக ரொம்ப கோபமாக இருக்காங்கன்ற மாதிரி சொன்னப்பட்டது. அதற்கு கூட நம்ம இந்த புத்தாண்டுக்கு முன் முன்பு நாள், அதாவது முப்பதாம் தேதி நம்ம சொல்லியிருந்தோம், எமினி ஹவுதிகளுக்கு சவுதி அரேபியா ஒரு முந்நூற்றி முப்பது மில்லியன் பக்கம் ஃபண்டிங் கொடுக்குறாங்க. அது அதாவது அவங்களுக்கு பர்டிகுலரால ஏமன் சொல்லிட்டு காமனாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, எமினி ஹவுதிகள் உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏதோ ஆர்வ கோளாறு எல்லை பக்கத்தில் சுட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் ஏதோ அவசரப்பட்ட முடிவு எடுத்துடாதீங்க அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம பார்த்தோம். ஆனால் மறுபடியும் இன்று அங்கே சவுதியினுடைய கூட்டுப்படைகள், அதாவது சவுதி ஆதரவு பெற்ற படைகள் எமினி ஹவுதிகள் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. இரண்டிலிருந்து மூன்று பேர் தற்போதைய நிலவரம்படி இறந்திருப்பதாக வந்து செய்திகள் வந்திருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெளி தெளிவாக தெரியுதுங்க. சரி, ரஷ்யாவுடைய பொருளாதாரம் என்ன ஆச்சு? ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய ரூபிள் மதிப்பு நூற்றி பதினாலு பக்கம் உயர்ந்துருச்சு. இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் முப்பத்தி மூணு சம்திங் இருந்தது, இன்னைக்கு நூற்றி பதினாலு பக்கம் இருக்குது. அதாவது தொடர்ந்து அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் ஒவ்வொரு நாடு போட பொருளாதார தடைகள்லாம் வந்து ஈரான் பக்கம் ஈராக் இந்த நாடுகளோட ஆரம்ப கட்டத்திலோட பொருளாதார மதிப்பு இப்போ எடுத்தோன்னா இதே மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே இருக்கும். பட் ரஷ்யா அந்த அளவுக்கு இல்லை தாக்கு பிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா தொடர்ந்து வந்து ஏறிட்டே தான் இருக்குது. நூற்றி பதினாலு பக்கம் வந்துருச்சு, அதான் வீழ்ச்சி அடைஞ்சிட்டே தான் இருக்குது. அதை நம்ம இரண்டு மூன்று ஆங்கிளில் பார்த்தலாம். ஏன்னா ஜனவரி ஒன்றுலேருந்து உக்ரைன் வழியாக செல்லக்கூடிய கேஸ் பைப் லைனை நான் ஒட்டுமொத்தமாக முடக்க போகிறோம்னு சொன்னாங்க இல்லையா, அது ஒரு காரணமும் கூட. மால்டோவும் வந்து ஒட்டுமொத்தமாக நிறுத்திட்டாங்க. ஆக்சுவலாக ரஷ்யா ஆல்டர்னேட் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து கருங்கடல். உக்ரைன் வழியாக இல்லாமல் கருங்கடல்லேருந்து ஒரு பைப் லைன் பல்கேரியா போகுது, பல்கேரியாவிலிருந்து அப்படி கொண்டு போகிற மாதிரி ஒரு திட்டமும், இன்னொன்று வந்து துருக்கி, துருக்கியிலிருந்து கிரீஸ் வழியாகவும் அப்படின்னா இந்த பக்கம் மேலே கொண்டு போயிட்டு ஐரோப்பாவுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பிளான் பண்ணி அதுக்கான பைப் லைனும் போயிட்டு தான் இருக்குது. இன்னும் முழுசாக முடியல. அது முடியறதுக்கு ஒரு இரண்டு மூன்று மாதங்களில் கூட ஆகுன்றாங்க. போர்க்கால அடிப்படையில் சீக்கிரமாக துருக்கி வந்து உதவி பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னன்னா நம்ம இரண்டு ஆங்கிள் எடுத்துக்கலாம். இத்தனை நாள் வந்து உக்ரைன் அதுக்கான கமிஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க நாட்டுக்கு வழியாக போகிறதுல வரிகள் விதித்து அதுக்கான கமிஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ துருக்கிக்கு வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி அடித்திருக்கு. துருக்கியும் சரி அந்த பக்கம் பல்கேரியா வழியாகவும் சரி செல்ல போகுது. இதில் யார் பெரிய அளவுக்கான ஜாக்பாட் அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். துருக்கி வந்து நாங்கள் முழு ஐரோப்பாவுக்கு முழுமையாக ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் ஹப் நாங்கள் கொடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முழுசாக மறுபடியும் அவங்க இன்னும் ஒரு மாதம் கொண்டு வந்தால் மட்டும்தான், இல்லைன்னா கொஞ்சம் கேஸ் புரோமுடைய நிலைமை கவலைக்கிடமாக தான் இருக்கிறது தற்போதைய சூழ்நிலையில்னு சொல்ல முடியும். ஏன்னா உக்ரைன் தடுத்து நிறுத்திட்டாங்க. வேறொரு பாதையில் ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியும் வாங்குறேன்னு சொல்கிறாங்க, இன்னும் வந்து சேரலன்றாங்க. ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கும்னு இருக்காங்க. துருக்கி ஓடி வந்து உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. போர்க்கால அடிப்படையில் உங்களுக்கு சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்துறேன்னு இருக்காங்க. இது இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு உங்கள் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிடும். பட் இப்போதைய நிலைமைக்கு சுற்றி வளைச்சு போயிட்டு இருக்கு. சரி, ஒன்றா. இரண்டாவது என்ன அப்படின்னா மால்டோவா. மால்டோவா மேலே இருக்கக்கூடிய டிரான் டிரான்சிட்ரியா பகுதிக்கும் மால்டோவாவுக்கும் ஒட்டுமொத்தமாக கேஸ் லைனை வந்து கேஸ் புரோம் நிறுத்தினதுனால அங்கே டிரான்சிட்ரியா பகுதியில் என்ன பண்ணிட்டாங்க, மக்களுக்கு வந்து இதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் கிடையாது, ஹாட் பைப் லைனை வந்து கட் பண்ணிட்டாங்க. கேஸ் டெலிவரி எங்களால் கொடுக்க முடியாதுன்னுட்டாங்க. இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ ஒட்டுமொத்தமாக எங்களால் முடியல, எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ட்டாங்க. இப்போ மால்டோவா எப்படி சமாளிக்கிறாங்க, டிரான்சிட்ரியாவாலையா சமாளிக்க முடியலன்னா மால்டோவா என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொமானியா இருக்கு இல்லையா, ரொமானியா கிட்ட இருந்து கொஞ்சம் எலக்ட்ரிசிட்டிலாம் வாங்கி சமாளிக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஐரோப்பாவுக்குள்ளே இணைய போகிறோன்ற மாதிரி மியா ஷாண்டோ அவர்கள் அவங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டதுனால கொஞ்சம் தான் சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா அவங்க டிரான்சிட்ரி அப்படி இல்லை, ரஷ்யாவை சார்ந்த நிலைப்பாடு, உக்ரைனை கடந்து இவங்களால் கொண்டு வந்து சேர்த்த முடியல, மால்டோவா அவங்களுக்கு உதவி பண்ண தயாராக இல்லை. அதனால் டிரான்சிட்ரியா பகுதி கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்கிறது. பட் அதே சூழ்நிலை கூடிய விரைவில் மால்டோவாவுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இதை பொறுத்து வந்து பார்க்கலாம். கொஞ்சம் நிலைமை வந்து கடினமாக சென்று கொண்டிருக்கிறது. ஹங்கேரி ஐரோப்பானுடைய பேச்சை கேட்காதனால ஒன் பில்லியனுக்கு மேலே இழப்புகளையும் தனது சப்சிடி அமௌண்ட்டையும் வந்து இழந்திருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் வந்து ஒன் பில்லியன் ஈரோஸ் வந்து இழந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்கள் பேச்சை கேட்காம தொடர்ந்து நீங்கள் ரஷ்யா பக்கம் போகிறது, சித்து வேலைகள் நிறைய செய்யறதுனால உங்களுக்கு அதுக்கான இழப்புகள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த புத்தாண்டு அதுவுமா கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி பத்து ட்ரோன் மூலயமா இங்கே உக்ரைன் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நிறைய பகுதிகள் அங்கங்கே இழப்புகள் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் கியூவுக்கு மட்டும் தான் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா அடுத்தடுத்த செய்திகள் வந்திருக்கிறது. இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒட்டுமொத்தமாக ரஷ்யா நடத்தப்பட்ட மிக முக்கியமான எனர்ஜி ஹப் இது. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் அவங்களுடைய எனர்ஜி ஸ்டேஷன் எங்கே இருக்கோ, அவங்க பவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேஷன்ல எங்கே இருக்கோ, இது அழிக்கப்பட்ட பகுதி. ஸோ முன்பு இருந்ததை விட இப்போ வரக்கூடிய வின்டர் சீசனில் உக்ரைன் ரொம்ப ஒரு தடுமாற்றத்தை கொண்டு போகும் என்ற அடிப்படையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு. அது இல்லாமல் இப்போ புத்தாண்டு அதுவுமாக வந்து பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இப்போ நம்ம இஸ்ரேல் கிட்ட போகணும் அப்படின்னா இஸ்ரேல் குறிப்பாக மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த புத்தாண்டில் மொதல் போராட்டமாக இஸ்தான்புல், துருக்கியில் இருக்கக்கூடிய இஸ்தான்புல்ல மிகப்பெரிய ஒரு போராட்டம், அதாவது காசா மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பெரிய போராட்டம். நெதன்யாகு நெதன்யாகுன்னு பாருங்க, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் நிச்சயம் இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும்னு இருக்கிறாரு. போடு ரெண்டு கன்னடத்தை அப்படின்னு நாளைக்கு வந்து தெரிவிப்படுத்தணும். அந்த கடும் கன்னத்தை இஸ்ரேலுக்கு நான் தெரிவிக்க போகிறேன்னு இருக்காங்க. ஏன்னா மக்கள் பெரிய அளவுக்கு தனது எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் காசானுடைய லெஃப்ட் சைடுன்னு சொல்லுவாங்க, இந்த சைடில் பெய்ட் லஹாயா இன்னும் முக்கியமான பகுதியில் ஏரோ மார்க்லாம் போட்டிருக்குல்ல, அதில் எங்களுடைய மிலிட்ரி ஆப்ரேஷன் ஜாப்லியா கேம்ப் வரைக்கும் முடிந்தது என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மிலிட்ரி ஆப்ரேஷனாக ஒட்டுமொத்தமாக நாங்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றியிருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய கமல் அத்வான் மருத்துவமனை எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கிறது. அனைத்துமே எங்கள் ஆப்ரேஷன் முடிந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த ஆஸ்திரேலியாஸ் வெளியே விடுறாங்கன்னு சொன்னாங்களே, அதில் தற்போது வரை இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு பேர் பக்கம் நாங்கள் வெளியிட தயாராக இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டு விதமான ஆங்கிளில் நம்ம மிக்சடு ரியாக்ஷன் பார்க்கலாம். ஒரு சில ஊடகங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, பேச்சுவார்த்தை நெருங்குதுன்றாங்க. ஒரு சில ஊடகங்கள் இல்லைன்றாங்க. ஆனால் பேச்சுவார்த்தை இன்னும் அழுத்தி பிடிச்சி பேசி வச்சுட்டு தாங்கிறாங்க. அப்போ எனக்கு தெரியாதுப்பா, நீ டீயும் பிஸ்கட்டும் குடிச்சது ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சிரியாவிலையும் என்ன பிரச்சனை அப்படின்னா துருக்கிக்கு கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்காங்க. என்னென்னா துருக்கியினுடைய Bayraktar drone T B two drone இருக்கு இல்லையா, இந்த ட்ரோனை அவங்க சிரியானுடைய எஸ்டிஎஃப்னு சொல்லுவாங்க, குர்திஸனுடைய இராணுவம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து சுட்டு வீழ்த்தியிருக்காங்க என்று. சுட்டு வீழ்த்துறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அந்த மேம்ஜின்ற பகுதியில் கடுமையான யுத்தம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ குர்திஸுக்கும் சிரியாவுக்கும் நடக்கிற யுத்தத்தில் அங்கே துருக்கியினுடைய ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் சவுதி ஈரானும் என்னதான் நெருங்கி இருந்தால் கூட இன்று புத்தாண்டில் கரெக்டாக ஒரு மிகப்பெரிய நியூஸ் என்னென்னா ஈரானை சேர்ந்த நபர்கள் ஆறு பேர்த்த வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அதாவது தூக்குதண்டனை மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆறு பேரும் இல்லீகலாக ஈரான்லேருந்து ட்ரக்ஸ் மற்ற கடத்தி கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பெரிய அளவுக்கு முற்பட்டாங்கன்ற அடிப்படையில் விசாரணை பண்ணதில் கண்டுபிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரான் ஒரு பக்கம் இருந்தாலும் இது நட்பு நாடுகளுக்கு மத்தியில் இதை எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறாங்களா என்னன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக பிரான்ஸ் வந்து ஐரோப்பா நாட்டில் தொடர்ந்து தனது செல்வாக்கை இருந்துட்டு வருது. ஐவரி கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு குட்டி நாடு. இந்த ஐவரி கோஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் கூடிய விரைவில் பிரான்ஸுடைய மிலிட்டரி வந்து இங்கேருந்து நாங்கள் கிளம்ப சொல்ல போகிறோம், போதும் அவங்க கிட்ட போட்ட அக்ரிமெண்ட்டை நாங்கள் கேன்சல் பண்ணுறோமா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பிரான்ஸ் வந்து மாலி, பர்கினோ ஃபேஷியோ, நைஜர், அது இல்லாமல் சாட், எல்லா இடத்துலையும் இருந்து பிரான்ஸ் தனது இராணுவத்தை பின்வாங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட சேர்ந்து ஐவரி கோஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வெளியேற்றுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பிரான்ஸுக்கு எதிரான மனநிலை ஐரோப்பாவில் இருக்கிறது. பெரிய அளவுக்கு இங்கே சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை துரத்த வேண்டும் என்ற மனநிலை. இது பிரான்ஸ் மட்டுமே இல்லை, பிரான்ஸை நம்பி இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் இதே மனநிலை தான். ஸோ ஆப்பிரிக்கா நாடுகள் இனி வெஸ்டர்ன் நாடுகளை நம்பி இருக்கக்கூடாது என்ற ஒற்றை முடிவில் இருப்பதாக தகவல்கள் அந்த ஒவ்வொரு இராணுவ புரட்சியும் அது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன மாதிரியான நிகழ்வை நோக்கி நகர்கிறது என்று பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.